தம்பி, கடைக்கார தம்பி.
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
எப்பா பப்ஸ் இருக்கா? முட்டை பப்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
அப்படியே ஒரு 10 பப்ஸ் பார்சல் பண்ணிடுப்பா. ஆமா, ஒரு பப்ஸ் மட்டும்
20 ரூபாய் சார். 10 பப்ஸ் 200 ரூபாய் ஆச்சு. நீங்க என்ன இருங்க, இதை இப்போ வந்துடுறேன். வேற ஏதாச்சும் வேணுமா?
இல்ல இல்ல, இது மட்டும் போதும், பப்ஸ் மட்டும் போதும், பார்சல் பண்ணி கொண்டாங்க. அடியா தாடி, ஒரு பப்ஸ் 20 ரூபாய்னா கூட 10 பப்ஸ் 200 ரூபாய் ஆச்சு. ஒரு நாளைக்கு 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு இப்படி திங்கிற ஐட்டமா வாங்கிட்டு போனா இவ்வளவு செலவு பண்ணி எங்கிருந்து குடும்பம் நடத்த முடியும்? இதுக்கு முன்னாடிலாம் 2 பப்ஸ் வாங்கிட்டு போய் நாலா போல இருந்து நாங்க 4 பேர் சாப்பிடுவோம். ஆனா இப்போ வீட்டுல இருக்கிற ஆளை பார்த்தா ஐயோ அளவுக்கு மீறில செலவாகுது. ஒரு நாளைக்கு 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு தீனியை வாங்கிட்டு போய் கொறிச்சா வீட்டுல சோறு திங்கிறத விட இந்த தீனி செலவு தான் அதிகமாகுது. ஒரு நாளைக்கு 300 ரூபாய் செலவுனா கூட மாசத்துல 30 நாள்னு பார்த்தா ஐயோ எப்படி 6000 ரூபாய் செலவாகுது. வாங்குற சம்பளத்தை விட இவிக்கு சாப்பிட்ற செலவு தான் அதிகமா இருக்கு. தினமும் போன போட்டு எதுனா ஒண்ணு சாயங்காலம் ஆனா வாங்கிட்டு வா, டீ வாங்கிட்டு வா, சமோசா வாங்கிட்டு வா, வெண்ணெய் வாங்கினா பன்னு வாங்கினான்னு உசுர எடுக்குதுங்க.
இந்தாங்க சார்.
ஆ இந்தாங்க தம்பி.
ஐயோ எனக்கு என்னாச்சு இன்னைக்கு? கை ஓடல கால் ஓடல. இந்த சந்தோஷமான விஷயத்தை இன்னும் யாருக்கிட்டயுமே சொல்லாம உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சிட்டு கிடக்கேன். இந்த மனுஷன் எப்பதான் வீட்டுக்கு வருவாருன்னு தெரியலையே. வாசலே வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு கிடக்கேன், இன்னும் வந்த பாடா இல்ல. எப்போ சீக்கிரமா வர மனுஷன் இன்னைக்குன்னு பார்த்து வரவே இல்ல. ச்சே, எப்பவுமே கட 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 கடன்னு ஓடிடுற பொழுது இன்னைக்குன்னு பார்த்து போக மாட்டேங்குது. ஒவ்வொரு பொண்ணும் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய சந்தோஷத்தை இன்னைக்கு நான் அனுபவிச்சிருக்கேன். இது என் ஆத்துக்காரர்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவர் ஆளையே காணோம். இந்த மனுஷன் வேற எப்போ வருவாருன்னு தெரியல. இழுத்து பிடிச்ச சூரியன் மாதிரி இன்னுமே போகாம சுள்ளுன்னு சூரியன் சுட்டி வச்சுட்டு கிடக்கு. ஐயோ எப்பதான் சூரியன் போய் நிலா வருமோ அப்பதான் என் ஆள் வருவார் போல.
சரோஜம்மா.
சொல்லுங்கண்ணே.
என்னம்மா கண்ணு குட்டி போட்டு பூனையாட்டம் இங்கிட்ட அங்கிட்டு நடந்து கிடக்க? உடம்பு ஏதாச்சும் முடியலையே என்ன? ஆஸ்பத்திரி போவோமா?
சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். இன்னும் அவர் வீட்டுக்கு வரலையே, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரியா போச்சு. மாப்பிள்ள 6 மணிக்கு தானே வீட்டுக்கு வருவாரு. இப்ப மணி பாத்தியா 4 தான் ஆகுது.
என்னது நாளா?
ஆமா, உன் ஆளை பார்க்கணும்னு மணியை கூட பார்க்கலையா? இப்ப மணி 4 தான் ஆகுது. மச்சான் 6 மணிக்கு தானே வருவாரு.
ஆமாண்ணே, நான் தான் அவசரத்துல அம்மா வீட்டுல இருந்து மணியை கூட பார்க்காம அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டேன். சரி விடுங்க, அவர் வரும்போது வரட்டும். ஆமா நீங்க கடைக்கு போலையா?
கடையில இருந்தா வாரேன். இந்தா கொஞ்சம் பழம்லாம் வீட்டுக்கு வந்தா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இன்னொரு பையன் இருக்காளா, அவன் கடையில பொறுப்பா பாத்துக்கிடுவான். சரி, நான் வீட்டுல கொஞ்சம் பழத்தை கொடுத்துட்டு போல வந்தேன். நீயும் அப்பப்போ ஜூஸ் போட்டு குடி சரியா? பழம் காய்கறி கீரை எல்லாம் நிறைய சாப்பிடணும், அப்பதான் உடம்புக்கு நல்லது கூட.
ஆமா ஆமா, இனிமேட்டு நானும் பழம் தான் அதிகமா சாப்பிடணும், அப்பதானே பாப்பாக்கு நல்லது. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா உள்ளங்கையில வச்சு தாங்க தாங்க தாங்குவாரு. எனக்கு பாலும் பழமும் டெய்லி போட்டு கொடுப்பாரு. சரிங்கண்ணே.
சரிம்மா பாத்துக்க. என்ன நான் கடைக்கு போறேன். பாவம் புது பையன் இல்ல, ஒத்தையில எம்பிட்டு நாளும் சமாளிப்பான். நான் கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு ராத்திரி கடை சீக்கிரமா அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கண்ணே. ச்சே, நான் ஒரு மடிச்சி மணியை கூட பார்க்காம இந்த மனுஷன் தேடிட்டு கிடக்கேன். எப்படி ராத்திரிக்குள்ள அவர் வந்து தானே ஆகணும், அப்ப சொல்லிக்கிறேன்.
அட இது கூட நல்லா தான் இருக்கு. உட்காந்துற இடத்துல ஒரு வேலையும் செய்யாம நமக்கு வேணுன்றதுல ஒவ்வொன்றும் பார்த்து செய்யறதுக்கு ஆள் இருந்திருக்கு. இம்பட்டு நாளா ஒருத்தர் ஆள் இல்லாம எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்போம். இப்போ பழம் காயின்னு கண்ட மேனிக்கு உட்காந்து குறைச்சிட்டு கிடக்கேன். இது கூட நல்லா இருக்கு. என் புருஷனுக்கு என் மேல எவ்வளவு பாசம், பழமா வாங்கி வந்து குவிக்கிறாருப்பா. எல்லாம் வகுத்துல இருக்கிற பாப்பாக்காக. நான் மாசமா இருக்கேன்னு சொல்றப்ப அந்த மனுஷன் என்னை சுத்தமா மதிக்கவே இல்லை, நம்பவும் இல்லை. அப்படியே அடிச்சு பிடிச்சி எப்படியே சத்தியம் பண்ணி நம்ப வச்சாச்சு. இவ்வளவு நாளா என்னை இந்த வீட்டுல ஒரு ஆளை கூட மதிக்கல. நான் மாசமா இருக்கிறேன்னு சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை எப்படி தாங்குறாங்க. இதுவும் நல்லதே இருக்கு. ஒரு வேலையும் செய்யாம உட்காந்து கிடக்கிறதுக்கு. இவ்வளவு நாளா இதுக்காக தானே ஏறிட்டு கிடந்தேன். இப்பதான் ஜாலியா இருக்கு.
அம்மா.
பாப்பா அவ்வளோக்கா?
அம்மா ராணி எங்க? ராணி
ஆமா, வந்தோடனே பொண்டாட்டி தான் தேடுவாரு, வேற யார் தேடுவாரு? சொல்லுங்க.
இந்த பாப்பா போன் போட்டு பப்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிச்சுல, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் எடுத்து வச்சு தட்டுல கொடு, சரியா?
சரிங்க, உங்களுக்கு காபி போட்டு கொண்டாருவா.
சரி போட்டு கொண்டு வா, நான் கை கால் முகலாம் கழுவிட்டு வரேன்.
தம்பி ஒரு நிமிஷம், உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேசணும்.
அது சரி, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, சொல்லுங்க.
இப்போ எதுக்கு என் மாமியார் அண்ணங்காரன் நிறுத்துது? அப்படி என்ன விஷயம்? அது வந்து தம்பி, என் மவனுக்கு முன்ன விட இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டோம்ல. இதுக்கு மேலே நாங்கள் இங்கே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால நாங்கள் எல்லாரும் ஊருக்கே போகிறத முடிவு பண்ணிட்டோம். என்னது ஊருக்கா? இது எப்போ? என்ன பேசுறீங்க? அவருக்கே உடம்பு முடியாம கிடக்கு. இப்பதான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேடிட்டு வருது. இந்த நேரத்துல இங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு கிடக்க சொல்றீங்களா? ஒரே இடத்துல இருந்து ஒரே டாக்டர் பார்த்தா தானே உடம்பு சீக்கிரம் சரியாவா? சீக்கிரமா சரியாகாம அவர் எப்படி ஊருக்கு அழைச்சிட்டு போறதா? என்கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல, நீங்களே ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. ஊருக்கு போகணும் உங்களுக்கு என்ன இருந்தா உடனே புறப்படுங்க. யார் வேணும்னு சொல்ல மாட்டாவோ. ஆனா என் வீட்டுக்காரெல்லாம் உங்க கூட அழைச்சி விட்டு வரமாட்டேன். என்னது வீட்டுக்காரா? ஏமா உனக்கு வீட்டுக்காரன் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் என் வீட்டு புள்ள பத்துக்க. நான் 10 மாசம் சுமந்து பெத்து எடுத்த புள்ள, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இதா பாரு, ஊருக்கு போகணும்னு சொன்னது நான் ஒண்ணும் இல்ல, உன் வீட்டுக்காரங்க. ஓ, கொஞ்சம் எழுந்து உட்கார ஆரம்பிச்ச உடனே எல்லாம் தெனா விட்ட பேச ஆரம்பிச்சிடாதோ இவரை. யோசனை பண்ணி பார்த்தா அவன் சொல்றது எல்லாம் சரியாதான் இருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இதோட 2 மாசம் ஆகி போச்சு பாத்துக்க. இங்க வந்து உட்காந்து மத்தவங்களுக்கு சிரமத்தை கொடுக்க விரும்பல என் மாவன். அவன் சொல்றது சரிதானே? உடம்பு இப்போ தேறி வந்துருச்சு, எந்திரிச்சு நடக்கிற நிலைமைக்கு வந்துட்டான். இதுக்கு மேல இங்க இருக்கிறது நல்லா இல்ல. மாமியார் வீட்டுல இருக்கிறதும் ஒரு மரியாதை தான். என்னதான் அவங்க நம்ம பார்த்து பார்த்து கவனிச்சாலும் எல்லாமே ஒரு அளவுதான். அதுக்கு மேல அங்க இருக்க கூடாது. அந்த நினைப்பு என் மாமன் மனசுல இருக்கு பாத்துக்க. அதனால தான் ஊருக்கு போறதா முடிவு எடுத்திருக்கோம். நீ வாழ சொன்னாலும் சரி, வரலன்னு சொன்னாலும் சரி, என் மாமன் என்னை கூட்டி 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 ஊருக்கு போறதா முடிவு பண்ணிவிட்டா அம்பிட்டுதான். ஐயோ சம்மந்தி, என்ன எப்படி பேசுறீங்க? புருஷன் இருக்க வேண்டிய இடத்துல ஏன் பொண்டாட்டி இருக்கணும். உங்க மாவன் எங்க இருக்காரோ அங்கதான் என் மாவளும் இருப்பா. ஐயோ, இந்த தாய் கிளி வேற தகராறு பண்றதுக்குனே வந்து வாயை கொடுத்துட்டு கிடக்கு. ஆனா உங்க பொண்ணு தான் வரமாட்டேன்னு சொல்றாளே சம்மந்தி, அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்? என் மாமன் தான் ஊருக்கு போலான்னு சொன்னாரு.
அப்படியோ இப்பதான் மூச்சு வந்த மாதிரி இருக்கு. ஊருக்கு போகட்டும், அப்பதான் இந்த ஊரு காலி ஆகட்டும், நமக்கும் வீட்டு செலவு அப்பதான் கம்மி ஆகும். ஆனா மாப்பிள்ளைக்கு எதுக்காக உடனே ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லுதாரு? இங்க பாருங்கம்மா, மாப்பிள்ளை உடம்பு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தேடிட்டு வருது. அவர் கொஞ்சம் இருந்து இன்னும் நல்லா சரியானதுக்கு அப்புறம் போலாமே.
அதானே அத்தை, அதே எங்க அண்ணனே சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன இங்கனே இருப்பா, அவருக்கு நல்லா சரியானதுக்கு அப்புறம் போவா. இல்ல தம்பி, அது சரிப்பட்டு வராது. எல்லாமே ஒரு காலம் இருக்குல்ல. என் மவனுக்கும் நாங்களும் வீடு வாசல்ல இருக்கு, இல்லாம கிடையாது. அடுத்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு இப்படி எல்லாம் அவஸ்தை பண்ணணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏதோ நீங்க அன்னைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னனால நானும் என் பிள்ளைங்க இத்தனை நாளா கடந்தோம். இப்போ அவனுக்கு ஓரளவுக்கு உடம்பு தேறிடுச்சு. அதனால அவன் ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுதான். அது மட்டும் இல்லாம அவங்க சொந்த வீடு ஒன்று இருக்குல்ல, அதுல இருக்கிற மாதிரி வராதுல்ல. 2 நாள் வெளியூருக்கு போயிட்டு வந்தாலும் எப்படா வீட்டுக்கு வருவோம், எப்படா நம்ம மெத்தையில படுப்போம், நம்ம வீட்டு சாப்பாடு எப்படா சாப்பிடுவோம், நம்ம வீட்டுல எப்படா உட்காந்து நிம்மதியா தூங்குவோன்ட்டு இருக்கும். அந்த 2 நாளுக்கே அப்படின்னா 2 மாசமா இங்கனே கிடக்கும்ல. என் பிள்ளைக்கு எங்க ஊருக்கு போகணும், எங்க வீடு பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை வந்துருச்சு. சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி வராதுல்ல, அதனாலதான் சொல்லுறோம். ஐயோ என்ன இந்த கிழவி இந்த கிளி கிளிக்கிறாளே. என் மாமியார் இவ்வளவு நேரம் வாய் மூடிட்டு அமைதியா கிடந்தது பார்த்தா எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தேன். இப்போ இல்லைன்னா ஓசில உட்காந்து சாப்பிட்டு கூட இதுக்கு வலிக்குது போல. ஊருக்கு போனா ஊருக்கு போனா ஊருக்கு போய் எங்க யாரும் உசுறு எடுக்க போதுன்னு தெரியல.
ராணி, அவங்க பேசுனதெல்லாம்
நானும் கேட்டுட்டு தாங்க இருந்தேன். ஆல்ரெடி ரகு தம்பி என்கிட்ட சொல்லிடுச்சு, அக்கா நாங்கள் ஊருக்கு போகிறோம், இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது, ஏகப்பட்ட அங்கே சோழி கிடக்கு, சொந்த வீடு இருக்கு, அதை போய் பார்க்கணும்னு சொன்னார். நானும் சொல்லி பார்த்தேன், இன்னும் கொஞ்ச நாள் இருங்க தம்பி, உடம்பு சரியாகட்டும்னு. ஆனால் அவர் கேட்ட மாதிரி தெரியல பார்த்துங்க. எங்கள் ஊருக்கு போனோம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுதாரு. இவ்வளோ நாளாக படுத்து படுக்கையாக கடந்த மனுஷன் இப்போ எந்திரிச்சு உட்காந்துட்டார்ல, அதனால அவருக்கும் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குன்னு தோணுது போல. அதுவும் அவங்க வீடு பார்க்கணும்னு ஆசைப்படுதாரு. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? நானும் அமைதியை விட்டுட்டேன்.
அதுவும் சரிதான். அவங்க சொந்த வீட்டுக்கு தானே போறாங்க, இது ஒன்றும் நிரந்தர வீடு கிடையாது.
என்ன பவுலகா எதுவும் பேசாம அமைதியா இருக்க?
யோசனை பண்ணி பார்த்ததுல மாப்பிள்ளை சொல்றதும் சரிதானே படுது.
என்னது புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. எங்களெல்லாம் ஊருக்கு அனுப்பிட்டு இவங்க ஊரை சுத்தி பார்க்கணும். அதுதான் இவங்க உடனே என்ன ஊருக்கு அனுப்புறதுக்கு பிளான் போட்டு கிடக்காவோ. இங்க இருந்தா இவங்க டூருக்கு போகும்போது என்ன சேர்த்து ஏத்துட்டு போகணும்ல, அதனாலத்தையும் செலவோட செலவு அதிகமாகும். இவளை எப்படியாச்சும் கைச்சு கட்டிட்டு நாம டூருக்கு கிளம்புவோம்னா இருக்காங்க போல இருக்கு. விடக்கூடாது, எப்படியாச்சும் இவங்களோட சேர்ந்து டூருக்கு போய் சுத்தி பார்ப்போம், ஊருக்கெல்லாம் அப்புறம் போவோம்.
சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு சம்மந்தம் தான். எதுக்கும் ஒரு முறை நான் டாக்டர் கிட்ட போன் போட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா பக்கத்துல இல்ல, ஒரு 10 மணி நேரமாச்சு டிராவல் பண்ற மாதிரி இருக்கும்ல. மாப்பிள்ளை உடம்புக்கு அது நல்லது கிடையாது. அதனால டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை போன போட்டு கேட்டுட்டு என்ன சொல்லுதேன்.
சரி தம்பி கேட்டு சொல்லு, நாளைக்கு நாங்கள் புறப்படுறோம். இதுக்கு மேல நாள் கடத்த நாங்கள் விரும்பல. என் மாமனுக்கு இங்க இருக்கிறது நல்லா இல்லை போல. நாங்கள் சொந்த வீட்டுக்கு போனதே என் மாமன் சீக்கிரமா நல்லா ஆவான்னு நினைக்கிறான். அதனால தான். நாளைக்கா அத்தை, நாளைக்கா என்ன அவசரம்? இன்னும் ஒரு 4-5 நாள் போகட்டும், அப்புறமா ஊருக்கு போவா. எம்மாட்டி எனக்கு எதுவும் தெரியாது பாத்துக்க, உன் புருஷங்காரன் தான் சொன்னான். நீ எது வந்தாலும் அவனை பிடிச்சி கேள்வி கேட்டுக்க, என்னால கேட்கற வேலை வச்சுக்காத. அவ்வளவுதானே, கேட்டுக்கிறேன்.
ஊருக்கு போனேன்னு சொன்னது அவன் மூஞ்சியே சரியில்லை. நானே நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன், நீ காபி போட்டு பேசாம ரூமுக்கு எடுத்துட்டு வந்துடு.
சரிக்க அத்தை, இந்தாங்க அத்தை, எடுத்துக்கிடுங்க. என்னது மாமா இது? அது பப்ஸ் அத்தை, தொட்டுக்கிறதுக்கு சாஸ்ல கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் காரசாரமா இருக்கும். அது இல்லாம இது மாவுல செஞ்சதுல, நீங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சத்தான காய் கீரை இது மட்டும் சாப்பிடணுமா, கண்ணில் இருக்கிற பண்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் அவங்கள தான் எடுத்துக்க சொன்னேன், நீங்க எடுத்துக்காதீங்க. என்ன இது கால குடும்பம், வயசான காலத்துலயா வாயை கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது வாங்கி திங்கிற போல கிடக்கும். ஆனா அப்பையில பத்தி ஏதாவது ஒரு நோய் வந்துருது, கடைசியில அதுக்கும் வேட்டை வச்சிருது. <laughs> அப்படித்தானே சம்மந்தியம்மா? ரொம்ப சிரிக்காதீங்க. நீங்க மட்டும் என்ன வயசு பொண்ணா? எனக்கு அடுத்து உங்களுக்கு தான் எது வந்தாலும் வரும். ஐயோ ஏன் சம்மந்தியமா இப்படி சாப்பிடுற மாதிரி பேசுறீங்க? நாளா நாட்டு கட்ட பாத்தீங்க, நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சிருவேன், எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீங்க சாப்பிடுறது பார்த்து எனக்கு பயமா இல்ல கிடக்கு. ஏதோ நீங்க போற சாப்பாடு சாப்பிட்டு நீங்க கொடுக்கறத வாங்கி திங்கிறதுக்காண்டி இப்படி எல்லாம் சமைக்காதீங்க சொல்லிவிட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
<laughs> நான் பெற்ற இன்பம் நீயும் பெற வேண்டும் அல்லவோ? அதுக்காக தான் இப்படி பண்ணேன். நான் சாப்பிடாதப்ப நீங்க மட்டும் எப்படி சாப்பிடலாம்? அத்தை, இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்கிடுங்க. இங்க பாரு மனோலே, இனி மட்டும் இதை சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்ற மாதிரி இருந்தா எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது. என் முன்னாடி ஏதாவது நீங்க சாப்பிட்டீங்கன்னா நானும் சாப்பிடுவேன். அப்படியா? சரிதான்.